இறைவன் தரிசனம் சேனல் நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்று நாம் காண இருக்கும் திருத்தலம் ஸ்ரீ மங்களாம்பிகை உடனுறை ஸ்ரீ கோமுக்தீஸ்வரர் ஆலயம், கோவிந்தகுடி, ஆவூர். இந்த ஆலயமானது மூன்று நிலைகளுடன் கூடிய ராஜகோபுரத்துடன் அமைந்துள்ளது. ஆலயமானது கிழக்கு நோக்கிய வகையில் அமைந்துள்ளது. இந்த ஆலயமானது கும்பகோணத்திலிருந்து ஆவூர் செல்லும் நெடுஞ்சாலையில் அமைந்துள்ளது. மூர்த்தி, தலம், தீர்த்தம் ஆகிய மூன்றிலும் சிறப்புடையது இந்த கோவிந்தகுடி தலம் ஆகும். கோவிலின் ராஜகோபுரம் அருகே சூலினி துர்க்கை வடக்கு நோக்கிய வகையில் அமைந்துள்ளது. இந்த ஆலயமானது வசிஷ்ட முனிவரால் உருவாக்கப்பட்டது. இறைவனின் திருநாமம் ஸ்ரீ கோமுக்தீஸ்வரர், இறைவியின் திருநாமம் ஸ்ரீ மங்களாம்பிகை. தலவிருஷம் வில்வமரம், தீர்த்தம் ஷிர தடாகம், காமதேனுவின் கால் குழம்பினால் உண்டாக்கப்பட்ட குளம் ஆகும். இதுவே நாம் கண்டு கொண்டிருக்கும் சூலினி துர்க்கை ஆகும். இந்த சூலினி துர்க்கையை நாம் ஒன்பது தினங்கள் நெய் விளக்கு கொண்டு ஏற்றி வழிபட்டால் நாம் நினைத்த வரங்களையெல்லாம் இந்த அன்னை கொடுத்து மகிழ்கிறார். நாம் வேண்டிய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறுகின்றன. அழகாக வடக்கு நோக்கிய வகையில் அமைந்துள்ளாள் இந்த சூலினி துர்க்கை. இந்த ஆலயமானது சோழர்களால் உருவாக்கப்பட்ட கற்றளியாக உள்ளது. பின் நாயக்க மன்னர்களின் கட்டிடக்கலையும் கோயிலின் உள்ளே அமைந்துள்ளது. இறைவன் ஸ்ரீ கோமுக்தீஸ்வரரை இப்பொழுது கண்டு கொண்டிருக்கிறோம். வசிஷ்ட முனிவர் தென்னாட்டில் உள்ள தலங்களை தரிசிக்க எண்ணி யாத்திரை கிளம்பி இங்கு வந்தபொழுது இத்தலத்து இறைவனை அபிஷேகம் செய்ய விரும்பினார். அவர் இறைவன் சிவபெருமானை வேண்டினார். அதற்கு இறைவனும் காமதேனுவை அனுப்பி அவரது வேண்டுதல்களை நிறைவேற்றினார். காமதேனு வந்ததால் கோ வந்தகுடி என்று அழைக்கப்பட்டு இப்பொழுது கோவிந்தகுடி என்று அழைக்கப்படுகிறது எனவும் கூறப்படுகிறது. காமதேனு வசிஷ்ட முனிவரின் அபிஷேகத்திற்கு பால் வழங்கியது. வசிஷ்ட முனிவரும் ஒரு லிங்கத்தை நிறுவி தனது வழிபாடு மற்றும் அபிஷேகத்தை முடித்தார்.
காமதேனுவும் இறைவன் சிவபெருமானுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில், அதாவது முனிவருக்கு உதவ தன்னை அழைத்ததால் மிகுந்த நன்றியுடன் ஒரு லிங்கத்தை நிறுவி அதனை வழிபட்டு முக்தியும் பெற்றார். இந்த பகுதி முழுவதும் பசுவின் பெயராலேயே அழைக்கப்படுகிறது. பட்டீஸ்வரம் காமதேனுவின் மகள் வழிபட்ட இடம். கோவிந்தகுடி இதுவும் பசுவின் பெயராலேயே அழைக்கப்படுகிறது. அருகிலுள்ள மற்றொரு சிவத்தலம் அமைந்துள்ள ஊரானது ஆவூர் ஆகும். ஆ என்றால் பசு என்று அர்த்தம். இது தேனுலிங்கம் ஆகும். லிங்கோத்பவரை கண்டு கொண்டிருக்கிறோம். கோவிலின் உட்பிரகாரத்தினுள் அழகாக அமைந்துள்ளது. வள்ளி தெய்வானையுடன் முருகப்பெருமான். இதுவே வசிஷ்டர் வழிபட்ட லிங்கம் ஆகும். வசிஷ்டர் எவ்வளவு பெரிய மாமுனிவர் என்பது நமக்கு தெரியும். அவர் வழிபட்ட லிங்கத்தை நாம் கண்கொண்டு தரிசிப்பது மிகுந்த புண்ணியத்தை நமக்கு கொடுக்கும். காமதேனு நிறுவி வழிபட்ட லிங்கம். இந்த லிங்கத்தை வழிபட்டு காமதேனு முக்தி அடைந்தது. அருகிலுள்ள மற்றொரு ஊர் ஊத்துக்காடு ஆகும். ஊத்துக்காடு என்றால் பசுவானது பால் வழங்கிய இடம் என்று அழைக்கப்படுகிறது. தலவிருட்சத்தை கண்டு கொண்டிருக்கிறோம். வில்வ மரம், கோயிலின் கர்ப்ப கிரகத்தின் மேலுள்ள சிறிய கோபுரம், பிரம்மா சண்டிகேஸ்வரர் சன்னதி ஆகியவற்றை பார்த்து கொண்டிருக்கிறோம். லக்ஷ்மி, பிரம்மா, சண்டிகேஸ்வரர், துர்க்கை அன்னை ஆகியவற்றை கண்டு கொண்டிருக்கிறோம். இந்த சூலினி துர்க்கை மிகுந்த விசேஷமானவர். ஆகியவை இங்கு வழிபாடு மற்றும் விளக்கேற்றுதும் வைபவமெல்லாம் சமீப காலத்தில் நிறைவேறி கொண்டிருக்கின்றன. நாயக்கர்கள் கட்டிடக்கலை, கொடிமரத்தின் வழியாக இறைவன் சிவபெருமானை நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். இப்பொழுது அழகிய இவ்வூரானது கும்பகோணத்திலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. ஏராளமான பேருந்து வசதி உள்ளது. கோயிலின் வாசலிலேயே பேருந்து நிலையம் உள்ளது. நாம் ஆட்டோ, கார் ஆகியவற்றின் மூலமாகவும் இந்த கோயிலினை எளிதாக அடையலாம். நன்றி, வணக்கம். நமது சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.